உங்களுக்கு இன்னைக்கு நல்ல நாள், சிறப்பான நாள். காதல் திருமணம் தானே? இல்லையா? காதல் திருமணம் தானே சொல்லிதான் அனுப்பினாங்க. ரொம்ப நாள் லவ் பண்ணாங்க, தெரியாம வீட்டுக்கு தெரியாம கொள்ளாம. இப்பதான் பேசி கீசி கல்யாணம் நடக்குன்னு சொன்னாங்க. விளங்க இல்ல? என்ன சொல்றீங்க சொல்லுங்க. ஒண்ணுமில்ல, இப்படியே ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்லன்னு மூடி மறைச்சிட்டீங்களா? அப்படித்தானே? ரைட். அப்ப மாப்பிள்ளைக்கும் பொம்பளைக்கும் முதல்ல இனிய திருமண வாழ்த்துக்கள். சரியா? ரெண்டு பேரும் ரொம்ப அழகா இருக்கீங்க, அழகான ஜோடி பொருத்தம். என்ன அண்ணா கொஞ்சம் உயரம் அக்கா அப்படியா? சரி, ஆனா அதுதான் நல்ல. சரியா? ஏனால் ஒரு ஆண்மகனை அவளுடைய மனைவி வந்து கட்டி அணைக்கும் போது இந்த இதய துடிப்பு காதுல கேட்கணுமா? அப்படி பொருந்தாதான் நல்ல பொருத்தமா தெரியுமா உங்களுக்கு அது? ஆ, அண்ணாக்கு தெரியும். சரி, நாங்கள் வந்து T N D surprise delivery இன்னைக்கு அண்ணாக்கும் அண்ணிக்கும் ஒரு சிறப்பான நாள்படியால இங்க வர முடியாத உறவுகள் எல்லாம் இருக்கு. நிறைய பேர் வந்துட்டாங்க. இப்பயும் அண்ணா தேடுவார், இதுல யார் யார் தெரியல, புற கதைப்பு வாக்கள் எடுத்து அப்படிதான் தேடுவீங்க. இருந்தும் சில பேர் வர முடியாது. ஏன்னா நிறைய சங்கடங்கள் இருக்கும், நிறைய சோழிகள் இருக்கும், தூரமா இருப்பாங்க, அப்படிதான் இருக்குமில்ல. அதனாலதான் நாங்க வாரோம் அதுக்கு பதிலா. அண்ணா ரியாக்ஷன் இதுக்கு அவங்களே வந்திருக்கலாம்னு மாதிரி தோணுதா? சரி, ஓகே. அண்ணாவோட பேர் என்ன? அக்கால பேர்? ஓகே, பேர் பொறுத்தவங்க கொஞ்சம் நல்லா இருக்கு. இந்த வசந்தன் பாமாசி உங்களுடைய இல்ல? ஆ, சரி, ஓகே, சூப்பர். ரைட், ஃபர்ஸ்ட் அந்த பொக்கே கொடுத்துருங்க. ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லி ஒரு அழகான புலவர் பொக்கே கொடுக்க சொன்ன வேணும். சரியா? அதுல நிறைய பூக்கள் இருக்கு. இதுல அக்கா என்ன பூ? அக்கா தேடுறா அழகண்டா. என்ன பூ? நிறைய பூ இருக்குல்ல அதுல. இதுல எந்த பூ நீங்கள்? என்னக்கா?
ரோஸ் இல்லை இதுல.
ஓ, நீங்க ரோஸ் பூ தான். ஐயோ, சரி, அதுக்குள்ள ஒரு பூ அக்கா, ஒரு பூ அண்ணான்னு வைங்களேன். மிச்ச பூவெல்லாம் அந்த கமராமேன் ஒரு பூ. சரி, முக்கியமான பங்கு வைக்கிற அவர் தான். ஏன்னா இப்ப ஐயரை விட கமராமேன் தான் தெரியும் என்ன சம்பிரதாயம், அடுத்து என்ன செய்யணும். ஐயருக்கு ஆர்டர் போடுவார் அவர். வேணா பார்த்துருப்பீங்க நீங்க இல்லையா? பார்த்துருப்பீங்க. Right, okay, super. மிச்சம் எல்லாம் அம்மா அப்பா அந்த மாதிரி நிறைய உறவுகள் சேர்ந்ததா திருமணம், அப்படித்தானே? ஆ, அந்த புலவர் போக்கிய மாதிரி நிறைய உறவுகள் எப்பயும் சேர வேணும், நீண்ட காலம் மகிழ்ச்சியாக ஆனந்தமாக இருக்க வேண்டும் சொல்லி நாங்கள் வாழ்த்துறோம், மனசார வாழ்த்துறோம். சரியா? ரைட். ஆனா அண்ணா வந்து உள்ளுக்குள்ளே சிரிக்கிறார், அக்கா வெளிப்படையா சிரிக்கிறீங்க. ஆ, இப்பதான் சிரிப்பு வருது. ஆத்தே, இந்த சிரிப்புக்காக எவ்வளவு கதை. சரி, ஓகே, அடுத்ததையும் கொடுத்துருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னால் கண்ணன் ராதை உங்களை தேடி வந்திருக்கணும். சரியா? அதை வாங்குவோம். சூப்பர். அப்ப கண்ணன் ராதை உங்களை மாதிரியே மாலையெல்லாம் போட்டு அழகா வந்திருக்கார். சரி, அதுல என்ன விஷயம்னு சொன்னால் அவர் வந்து தனியே வராம கொஞ்சம் செல்வங்களையும் கொண்டு வந்திருக்கார். சரியா? இங்க நிறைய பேர் இப்ப மொய் பணம் எழுதுவினோம். இந்த கையில் அக்கா வச்சிருக்காள் மஞ்சள் பையில, என்ன அப்படித்தானே? ஆஹ் இது இது கொஞ்சம் அப்பட்டமான மொய் பணம், அவ்வளவுதான். சரியா? கொஞ்சம் வெளிப்படையா கொடுப்பினோம். சாமியோட வச்சு கொடுக்கறதால நிறைய சுபங்கள் நடக்கும், நிறைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கும் என்ற நம்பிக்கை, அவ்வளவுதான். சரி, இந்த கண்ணன் ராத மாதிரி எப்பயும் ரெண்டு பேரும் ஒன்றுக்குள்ள ஒன்றா அடிபட்டு கொண்டு எப்பயும் லவ்வோட, சரியா, அன்போடு இருக்க வேணும். நிறைய செல்வங்கள் பெற்று, பதினாறு செல்வங்கள் பெற்று பெருவாழ்வு வாழ வாத்துறோம். அதுக்காக பத்து புள்ளிகள் பெறுறீ இல்லையா? இப்ப எல்லாம் கட்டுப்பாடுகள். சரி, பதினாறு செல்வம்ன்றது வேற ஒரு செல்வங்கள் இருக்கு. Super, right. இப்ப இதுல என்ன சொன்னால் அண்ணா இதுல கண்ணன் மாதிரி இருக்கிற இல்ல, கண்ணன் குளப்படி, இது ராமன் மாதிரி இருக்கும். சரியா? ஓவா, சூப்பர், ரைட். இப்ப லாஸ்டா ஒரு ஃப்ரேம் இருக்கு. அது தர்றதுக்கு முன்னாடி யாரு இந்த வேலை பார்த்தாங்க பின்னாடி அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா நாங்க பறந்துருவோம். தெரியுமா? அண்ணாக்கு தெரியாது சார், அண்ணா பாவம். அக்கா சொல்லுங்க, யாருக்கு? ஆரக்கா?
சித்தப்பா குடும்பம் பிரான்ஸ்ல.
சித்தப்பா குடும்பம் பிரான்ஸ்ல இருந்து நாமதேசியம். வேற வேற சொல்லணும், நாங்க ஆசீர்வாதம் பண்ணல, சொல்லுங்க. அவங்க இல்ல, சித்தப்பா குடும்பம் கொடுக்கல. இந்த விசஸ் பை ஃபன்னி காய்ஸாம் ஆடுறா பாரு. சொல்லுங்க யாரு வேணா? ஒரு குழுதாரம் வந்தது வெளியே தான் வந்துச்சு. ஆமா, வெளியே தான் வந்துச்சு.
பிரான்ஸ்ல.
பிரான்ஸோ லண்டனோ அல்ல ஆஸ்திரேலியாவோ கனடாவோன்னு எனக்கு தெரியாது, ஆனா வந்தது வெளியிருந்து. யாரு?
மதுசா மதுசா குடும்பம்.
மோசான்றது யாரு?
தங்கச்சி.
ஓ, தங்கச்சி வேற இருக்கா அவங்களுக்கு? அவங்க கல்யாணம் ஆயிடுச்சா? அடடே, கழிச்சு போச்சு. சரி, வேற ரெண்டு பேர் தான் இருக்காங்க, வேற யாருமே ஆப்ஷன் இல்ல.
ரெண்டு பேரும் தான்.
சித்தப்பா இல்லாட்டி மோசா. ஷூரா? ரைட். இப்ப ரெண்டு பேர் சொல்லிட்டீங்க, நான் அதுலயும் உள்ள பெருமை இல்லை. ரெண்டு பேர்ல ஒரு ஆள் தான் கொடுத்து நான் சொல்லுவீங்க.
மதுசா.
மதுசா. நீங்க யாராவது கண்ணை காட்டினா டேய். சரி, ஃப்ரேமை கொடுத்துருங்க, எடுத்துடுங்க எடுத்துருங்க. சரி, ஃப்ரேம் பார்த்ததுக்கு தான் யாரண்டி வாங்கி பாருங்க. அந்த பொக்கே ஒரு ஆள் வேண்டுங்க, அந்த அக்கா படுற பாடு.
மதுசா விஜயன்.
அதாங்கள வச்சிருங்க. சரி, சூப்பர். எங்களை காட்டுங்க. ரைட். அப்ப அழகான அந்த சூர்யா அந்த அந்த கொஞ்சம் ரெண்டா போனது என்ன, டக்குன்னு போயிட்டீங்களா ராலிக்கு? சரி, ஓகே. இனிய திருமண வாழ்த்துக்கள் என்று போடப்பட்டிருக்கு. திருநெல்செல்வன் சுகந்தன் அண்ட் திருநெல்செல்வி வசந்தினி இரண்டு பேருக்கும் திருமண வாழ்த்துக்கள் என்று போட்டு, ஆன்றோர் வாழ்த்துரைக்க ஆயிரமாய் பூச்சொரிய மங்கை திருமகளாய் மணவரையிலே காத்திருக்க நாதஸ்வர மேளங்கள் நல்லதொரு வாழ்த்து செய்க, நங்கை திருக்களத்தில் நம்பி அவன் நான் பூட்ட, கட்டியவன் கட்டழகை கடைக்கண்கள் அளவெடுக்க, மெட்டியவன் பூட்டிவிட மெல்லியலால் முகம் சிவக்க, இவள் பாதி இவன் பாதி என்று இணைந்திட்ட மனவாழ்விலே இல்லறத்தின் இலக்கணமாய் இரு மனமும் வாழியவே. திருமணத்தின் இன்பங்கள் திகட்டாது தொடர்ந்து வர ஓருயிராய் ஆறுயிராய் மணமக்கள் வாழியவே என்று சொல்லி ஒரு வாழ்த்தும் போட்டு உங்களுக்கு வாழ்த்திருக்கணும் உங்களுடைய மதுஷா அண்ட் வினுயன் குடும்பம். சரியா? மகிழ்ச்சியா? என்ன சொல்ல போறீங்க?
நன்றி.
நன்றி. ஓகே, அவ வந்துட்டு தான் இல்லைன்னு மிஸ் பண்றா அந்த இடத்துல. சரியா? அவங்க ஒரு விஷயம் ஒண்ணு சொல்லியிருந்தாங்க, ஆனா ரகசியம் நான் அப்புறம் காதுக்கு சொல்றேன், இப்ப சொன்னா சிரிச்சுவாங்க எல்லாரும். சரியா? ஏதோ ரெட்டை என்ன கேட்டாங்கன்னு தெரியல என்னன்னு. சரி, ஓகே, வாழ்த்துக்கள். நாங்கள் மீண்டும் வாழ்த்துக்கள் சொல்லிக்கொண்டு விடைபெறுறோம்.